ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் சூர்யா ராஜகோபாலன் தலைப்பு செய்திகள் இந்தியாவில் கோவிட் மரபுக்கூறில் குறிப்பிடத்தகுந்த மாற்றம் ஏற்படவில்லை என பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது இந்தியாவில் ரஷ்யாவின் ஸ்பூட்னிக் ஐந்து தடுப்பூசியின் இறுதிக்கட்ட பரிசோதனைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பள்ளிகள் திறக்க தற்போது வாய்ப்பில்லை என மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு கே ஏ செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார் வியட்நாம் நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி இரண்டு ராணுவ வீரர்கள் புதைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ஹைதராபாத் அணி கொல்கத்தா அணியையும் மும்பை அணி பஞ்சாப் அணியையும் எதிர்கொள்கின்றன இனி விரிவான செய்திகள் இந்தியாவில் கோவிட் மரபுக்கூறில் குறிப்பிடத்தகுந்த மாற்றம் ஏற்படவில்லை என பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளில் இது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் மூலம் கோவிட் தடுப்பூசி பணிகள் பாதிக்கப்படாது என தெரியவந்துள்ளது இதனிடையே நாடு முழுவதும் கோவிட் பரிசோதனை மையங்கள் கணிசமான அளவிற்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது கோவிட் பாதிப்பை தடுக்க ரஷ்யா தயாரித்துள்ள ஸ்புட்னிக் ஐந்து தடுப்பூசியை இந்தியாவில் மனிதர்களுக்கு செலுத்தி பரிசோதிப்பதற்கான இரண்டாவது மற்றும் மூன்றாம் கட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள இந்திய தலைமை மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரி அனுமதி அளித்துள்ளார் டாக்டர் ரெட்டீஸ் ஆய்வகம் மற்றும் ரஷ்யாவின் நேரடி முதலீட்டு நிதியம் ஆகியவை இந்த ஆய்வை மேற்கொள்ளவுள்ளன இது தொடர்பான புதிய உடன்படிக்கையின்படி ஆயிரத்து ஐநூறு தன்னார்வலர்களுக்கு இந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டு பரிசோதிக்கப்படும் என ரஷ்ய நேரடி முதலீட்டு நிதியம் தெரிவித்துள்ளது நாட்டில் கோவிட் தொற்றிலிருந்து குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது இதுகுறித்து சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுமார் எழுபத்தி நான்கு லட்சம் பேர் இதுவரை கோவிட் பத்தொன்பதினால் பாதிக்கப்பட்ட நிலையில் அறுபத்தி ஆறு லட்சம் பேர் குணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தற்போது ஏழு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் பேர் மட்டுமே சிகிச்சை பெற்று வருவதாகவும் இறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக அறுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்று பேர் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட நிலையில் எழுபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் குணமடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது ஒரே நாளில் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்திற்கும் அதிகமான கோவிட் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது கேரளாவைச் சேர்ந்த மார்த்தோமா கிறிஸ்தவ சமுதாயத்தின் தலைவரான ஜோசப் மார்த்தோமா மறைவிற்கு குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் பிரதமர் திரு மோடி உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர் இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சமூகத்திற்கு ஜோசப் மார்த்தோமா ஆற்றிய தொண்டு எப்போதும் நினைவுகொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளார் அவருடைய ஆசிரியர் பணி எதிர்கால சந்ததியினரை ஊக்குவிக்கும் என்று கூறியுள்ளார் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பாடுபட்டவர் ஜோசப் மார்த்தோமா என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார் அன்னார் கொள்கைகளும் சிந்தனைகளும் தனித்துவம் வாய்ந்தது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்கும் கிராண்ட் சேலஞ்ச் ஆண்டு கூட்ட தொடக்க நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றவுள்ளார் நாளை தொடங்கும் இந்த மாநாடு காணொலி காட்சி வாயிலாக மூன்று நாட்கள் நடைபெறுகிறது மருத்துவத்துறையில் சர்வதேச அளவில் ஆராய்ச்சியை மேம்படுத்தவும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டறிவதை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது உலகம் இருந்து ஆயிரத்து அறுநூறு ஆராய்ச்சியாளர்கள் இதில் பங்கேற்று தங்களுடைய படைப்புகளை தாக்கல் செய்ய உள்ளனர் குறிப்பாக கோவிட் பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக ஆலோசிக்கப்படவுள்ளது மைசூர் பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு பட்டமளிப்பு விழாவில் நாளை காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் திரு மோடி உரையாற்றவுள்ளார் இந்நிகழ்ச்சியில் கர்நாடக ஆளுநர் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மைசூர் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது இது நாட்டின் ஆறாவது பல்கலைக்கழகமாகவும் கர்நாடக மாநிலத்தின் முதலாவது பல்கலைக்கழகமாகவும் உள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் மீண்டும் திரு நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்பார் என உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறும் என கூறியுள்ளார் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிஜேபி அதிக இடங்களை கைப்பற்றினாலும் திரு நிதிஷ்குமாரே தொடர்ந்து முதலமைச்சராக நீடிப்பார் என திரு அமித்ஷா தெரிவித்தார் காற்று மாசு குறித்து மக்களுடன் முகநூல் வாயிலாக இன்று மாலை ஐந்து மணிக்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் உரையாடவுள்ளாா் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் காற்று மாசை கட்டுப்படுத்த பிரதமர் திரு மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து மக்களிடம் தாம் பகிர்ந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார் மேலும் காற்று மாசு தொடர்பாக மக்கள் தங்களது கேள்விகள் மற்றும் கருத்துக்களை முன்னதாக பகிர்ந்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் குறிப்பிட்டுள்ளார் தலைநகர் தில்லியில் காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது இது தொடர்பாக காற்று தரம் மற்றும் வானிலை ஆராய்ச்சி மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இன்று காலை தில்லி காற்று மாசு குறியீடு முன்னூற்று மூன்றாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பஞ்சாப் ஹரியானா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் வைக்கோல்கள் எரிக்கப்படுவதால் ஏற்படும் புகையே மாசுக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம் கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம் தமிழகத்தில் பள்ளிகள் திறக்க தற்போது வாய்ப்பில்லை என மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு கே ஏ செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார் ஈரோடு மாவட்டம் கோபியில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்த பின் விழாவில் பேசிய அமைச்சர் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்த மாணவர் முதலிடம் பெற்றுள்ளதை சுட்டிக்காட்டினார் நீட் தேர்வில் மொத்தமுள்ள நூற்று எண்பது கேள்விகளில் நூற்று எழுபத்தி நான்கு கேள்விகள் தமிழக அரசின் பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்டதாக அவர் கூறினார் மருத்துவக் கல்லூரிக்கு செல்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த அனுமதியை சட்டத்தை ஏற்றினார்கள் அதன் மூலமாக முன்னூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் அதிலே பயன்பெறுவதற்கு வாய்ப்பில் இருக்கிறது சில பேர் கூட போனான்னு கேட்டார்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர் நீட் தேர்வில் எத்தனை பேர் பாஸ் செய்திருக்கிறார் கேட்டார்கள் நம்முடைய முதலமைச்சருடைய முடிவால் இவ்வளவு பேர் மருத்துவக் கல்லூரிக்கு செல்கிற வரலாறு இந்தியாவிலே முதல் முறையாக நம்முடைய தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு வழங்க முதலமைச்சர் சட்டம் இயற்றியுள்ளதாக அவர் கூறினார் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் இன்று பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய கிழக்கு வங்கக்கடலில் அந்தமானை ஒட்டிய பகுதிகளில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது சேலம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் கடலூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது தெலங்கானாவில் ஹைதராபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதல் கனமழை பெய்து வருவதால் நகரின் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அடுத்த நான்கு நாட்களுக்கு அங்கு மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தேஜஸ் ரயில் சேவைகளை இந்திய ரயில்வேயின் உணவு மற்றும் கழகம் மீண்டும் தொடங்கியுள்ளது கோவிட் தொற்று பரவல் காரணமாக மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் நாடு முழுவதும் தேஜஸ் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்ட நிலையில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இன்று முதல் லக்னோ புதுதில்லி அகமதாபாத் மும்பை இடையேயான தேஜஸ் ரயில் சேவை தொடங்கியுள்ளது வியட்நாம் நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி இரண்டு ராணுவ வீரர்கள் புதைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அந்நாட்டின் அனாய் நகரில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் ராணுவ முகாம் மண்ணில் புதைந்துள்ளது நிலச்சரிவிலிருந்து எட்டு பேர் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் இருபத்தி இரண்டு பேர் காணவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன முன்னதாக கடந்த வியாழக்கிழமை நேரிட்ட நிலச்சரிவில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்தியா பங்களாதேஷ் இடையே இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மீண்டும் விமான சேவை இயக்கப்படவுள்ளது இதுகுறித்து முகநூலில் பதிவிட்டுள்ள பங்களாதேஷ் வெளியுறவு அமைச்சகம் வாரத்திற்கு இருபத்தி எட்டு விமானங்கள் இந்தியாவிற்கு இயக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது டாக்காவிலிருந்து தில்லி கொல்கத்தா சென்னை ஆகிய நகரங்களுக்கு பங்களாதேஷ் ஏர்லைன்ஸ் விமானங்கள் இயக்கப்படும் என்று கூறியுள்ளது அதேபோல் தில்லி கொல்கத்தா சென்னை மும்பையிலிருந்து டாக்காவிற்கு இந்திய விமானங்கள் இயக்கப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் அபுதாபியில் இன்று மாலை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது துபாயில் இரவு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது நேற்று நடைபெற்ற போட்டியில் தில்லி அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது ஷார்ஜாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஒவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ரன் எடுத்தது பின்னர் நூற்று எண்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஐந்து ரன் எடுத்து வெற்றி பெற்றது முன்னதாக நடைபெற்ற மற்றொரு போட்டியில் பெங்களூரு அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியாவில் கோவிட் மரபுக்கூறில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படவில்லை என பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது இந்தியாவில் ரஷ்யாவின் ஸ்புட்னிக் ஐந்து தடுப்பூசியின் இறுதிக்கட்ட பரிசோதனைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பள்ளிகள் திறக்க தற்போது வாய்ப்பில்லை என மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு கே செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார் வியட்நாம் நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி இரண்டு ராணுவ வீரர்கள் புதைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ஹைதராபாத் அணி கொல்கத்தா அணியையும் மும்பை அணி பஞ்சாப் அணியையும் எதிர்கொள்கின்றன இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏஆர் ஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோ சென்னை என்ற ட்விட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்